Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்மளோட டெய்லி வேலைகளை ரொம்ப ஈஸியாக்குற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகளை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பொதுவாகவே பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு அப்பளம் பொரிப்போம். அதுலேயும் குட்டீஸெல்லாம் இருக்கிற வீடுகளில் பார்த்திங்கன்னா கலர் கலராக இருக்கிற அப்பளம் வந்து அதிகமாக பொரிப்போம். ஸோ அது வந்து நமக்கு அதிகமாக எண்ணெய் இழுக்கும். அந்த மாதிரி அதிகமாக எண்ணெய் இல்லாமல் எப்படி ஃப்ரை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா இதில் நான் அப்பளம் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயில் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணும்போது இது வந்து அதிகமாக எண்ணெய் இழுக்காது. நம்ம சேர்த்துருக்க எண்ணெயோட அளவு வந்து அப்படியே இருக்கும். ஒருவேளை இந்த அப்பளம் உப்பு கரிக்குமோ அப்படிங்கிற டவுட்டும் உங்களுக்கு இருக்கலாம். சந்தேகமே வேண்டாம், இது வந்து உப்பு கரிக்காது. நம்ம சேர்த்துருக்க உப்பு வந்து எண்ணெயோட அடிப்பகுதியிலே தான் இருக்கும், இந்த அப்பளத்தில் ஏறாது. இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஊதுபத்தி வந்து ஏற்றி வைப்போம். மழை காலம் குளிர்காலம்லாம் வந்துச்சுன்னா இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஏற்றி வைப்போம். ஏன்னா வீட்டில் வந்து நல்ல வாசனை இருக்கணுன்றதுக்காகவும் வீட்டில் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காகவும். இந்த ஊதுபத்தி ஏற்றுறதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இது வந்து நமக்கு ரொம்ப நேரத்துக்கு எரியாது, ரொம்ப சீக்கிரமாகவே எரிஞ்சு முடிஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ரொம்ப நேரத்துக்கு எரிஞ்சாதான் வீட்டில் வந்து ரொம்ப நேரத்துக்கு வாசனை நிற்கும். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக எரிஞ்சு முடிகிறதுனால நம்ம வந்து நிறைய ஊதுபத்தி கொளுத்த வேண்டியது இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஊதுபத்தியை நல்லா ஸ்லோவாக ரொம்ப நேரத்துக்கு எப்படி எரிய வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு அதை விரல்களில் இந்த மாதிரி லைட்டாக தொட்டுட்டு ஊதுபத்தி மேலே நல்லா தடவி விட்டுறலாம். தண்ணி தொட்டு வைக்கிறதுனால இது சரியாக எரியாதோன்னெல்லாம் நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். நம்ம வந்து மேலாப்பில் லைட்டாக தான் தண்ணி தொட்டு வைக்கிறோம். ஸோ ஊதுபத்தி வந்து நல்லாவே எரியும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும். ஸோ நமக்கு டக்குன்னு எரிஞ்சு முடிஞ்சிடாமல் ரொம்ப நேரத்துக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போல்லாம் பெரும்பாலும் எல்லாருமே இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். எல்லா பாத்திரமும் உங்கள்கிட்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இல்லைனாலும் கடாய் இல்லை இந்த மாதிரி ஃப்ரை பேன் இல்லை சாஸ் பேன் ஏதாவது ஒரு பாத்திரம் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. இந்த பாத்திரத்தில் நமக்கு என்ன ஒரு பிரச்சனைனா இதை வந்து நம்ம என்ன தான் டிஷ்வாஷர் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி காய வச்சு எடுத்திருந்தாலும் இந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் நல்லா தேய்ச்சி கழுவுனாலுமே இது வந்து போகவே போகாது. ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் லெமன் எடுத்துக்கங்க. இதில் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வச்சு நம்ம பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். எங்கெங்கெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுருங்க.
இப்போ இதை வந்து நார்மல் வாட்டரில் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு காய வச்சிருங்க. இந்த மாதிரி செய்யும்போது பாத்திரத்தில் வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக படிகிறது சுத்தமாக இருக்கவே இருக்காது. எவ்வளோ நாளானாலும் சரி நம்ம பாத்திரம் வந்து நல்லா புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும். ஆனால் இதை வந்து நீங்கள் பால் காய்ச்சுற பாத்திரத்தில் செய்யவே கூடாது. ஏன்னா லெமன் இருக்கிறதுனால பால் திரையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம வீட்டில் அப்பளம் வந்து நம்ம பாக்கெட்லேருந்து பிரிச்சுட்டோன்னா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம வந்து வெறுமனே டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா அப்பளம் வந்து டக்குன்னு காஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஆனால் மழை நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த அப்பளம் வந்து நமக்கு டக்குன்னு கெட்டு போயிடும். ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. இது மேலெல்லாம் ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிட்டு நமக்கு வந்து யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வெந்தயம் தான் யூஸ் பண்ண போகிறோம். வெந்தயத்தை கொஞ்சமாக எடுத்து இந்த டப்பாவோட எல்லா கார்னர்லேயுமே நம்ம போட்டு வச்சிடலாம். போட்டுட்டு டப்பாவை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வெந்தயம் போட்டு வச்சோன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது. நம்ம அப்பளம் வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் இருக்க வீட்டில், வயசானவங்க இருக்க வீடுகள்லாம் நம்ம அதிகமாகவே ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுவோம். சுடு தண்ணி ஊற்றுறதுக்கும் இல்லை பால் ஊற்றி வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ட்ராவல் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாஸ்க் நமக்கு ரொம்பவே தேவைப்படும். ஆனால் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் இதில் வந்து சூடு நிற்கும். டைம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக சூடு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் ரொம்ப நேரத்துக்கு நல்ல சூடாகவே இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ளாஸ்கில் பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஃபில் பண்ணிக்கோங்க. முக்கால் ஃப்ளாஸ்க் வரைக்கும் ஊற்றினா போதும், ஃபுல்லாக ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. இப்போது இதை நல்லா மூடிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த தண்ணியை வெளியில் கொட்டிட்டு நம்ம மறுபடியும் இதில் சூடான பால் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பால், டீ, காஃபி எது வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சூடு வந்து எப்போவுமே இருக்கிறத விட ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாரும் என்ன தான் டெய்லியும் சமைச்சாலுமே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழம்புல அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்ல ஒரு சூப்பரான கலரில் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வரவே வராது. எந்த குழம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த குழம்போட டேஸ்ட்டும் அதை வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறது தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். நீங்கள் வைக்க போகிற குழம்புக்கு எப்போவுமே என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்து தாளிப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்க போகிற வெங்காயத்தில் பாதி அளவுக்கு மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். மீதி பாதியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். கூடவே நீங்கள் குழம்புக்கு சேர்க்க போகிற தக்காளியையும் கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜார்லேயே சேர்த்துருங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ற அவசியம் கிடையாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தக்காளியை நம்ம வந்து அரைச்சிட்டு சேர்க்கும்போது தக்காளியும் நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழம்புக்கும் இந்த தக்காளி வந்து ரொம்ப சூப்பரான கலர் கொடுக்கும். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரணும். இது வதங்க வதங்க கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்க.
மசாலா எதுவுமே சேர்க்காம நல்ல சூப்பரான ரெட்டிஷ் கலரில் வந்திருக்கு பாருங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போது இந்த டைமில் நீங்கள் சேர்க்க வேண்டிய மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா குழம்புல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். குழம்போட கலருமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் பாட்டில் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி எண்ணெய் பாட்டில், நெய் பாட்டிலெல்லாம் கழுவும் போது பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம அப்படியே ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது அந்த ஸ்க்ரப்பரில் இந்த எண்ணெய் எல்லாமே ஒட்டிட்டு ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம மற்ற பொருட்கள் கழுவும் போதும் அதுலேயும் எண்ணெய் பிசுக்காயிரும். அது மட்டும் இல்லாமல் இதை கழுவும் போது சிங்க்குமே ஃபுல்லாகவே எண்ணெய் பிசுக்காயிரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம சிங்க்லேயோ இல்லை ஸ்க்ரப்பர்லேயோ கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லாத அளவுக்கு இதை ரொம்ப ஈஸியாக ஒரே நிமிஷத்தில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு தான் எடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் வந்து மைதா, கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து எண்ணெய் பாட்டிலுக்குள்ளே போட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த கோதுமை மாவு வந்து எண்ணெய் பாட்டிலுக்குள்ளே ஒட்டியிருக்க எண்ணெய் எல்லாத்தையும் ஃபுல்லாக உறிஞ்சிரும். இப்போ கை வச்சு இந்த மாவை பாட்டிலோட எல்லா பக்கத்துலேயும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பாட்டிலில் ஒட்டியிருக்க எண்ணெய் எல்லாமே இந்த மாவோடு சேர்ந்துருச்சு. பாட்டிலில் கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லை. இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். சைட்லேயும் இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு எல்லா மாவையும் வெளியில் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இல்லை. இப்போ இதை வந்து நீங்கள் எப்பவும் போல் பாத்திரம் தேய்க்கிற சோப் போட்டு நல்லா கழுவிடுங்க. அவ்வளோதான், ஒரே நிமிஷத்தில் எண்ணெய் பாட்டில் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே பொதுவாகவே காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுவோம். எல்லா குட்டீஸ்க்குமே ரொம்ப பிடிச்ச ரெசிபி இது. இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கிறிஸ்பியாகவே வராது. அப்படியே கிறிஸ்பியாக வந்தாலும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த கொஞ்ச நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும். பட் டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா சாஃப்ட் ஆயிரும். கிறிஸ்பினஸ் கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்க லேயரில் பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். உள்ளக்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உப்பு காரம் எதுவுமே ஏறாமல் ரொம்ப சப்புன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இதோட கிறிஸ்பினஸ் கொஞ்சம் கூட குறையாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து அதில் மசாலா போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி செய்ய போகிறதில்ல. காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த காலிஃப்ளவர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது என்ன ஆகும்னா, காலிஃப்ளவரில் ஏதாவது புழு பூச்சியெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாமே வெளியில் வந்துடும். இந்த தண்ணியோட அடியிலேயே ஃபுல்லாக தங்கிரும். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம காலிஃப்ளவரை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் நீங்கள் மசாலா சேர்த்து ஊற வைக்கும்போது இதில் உப்பு காரம் எல்லாமே நல்லா ஏறும். இதை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இந்த கிறிஸ்பினஸ் ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி நிறைய கிளாஸ் பாட்டில்ஸ் இருக்கும். இது வந்து காஃபி பவுடர் வாங்குறது இல்லை ஜாம் பாட்டில், இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் நம்ம தூக்கி போட்டுறாமல் எடுத்து வச்சுருப்போம். நிறைய பேர் வந்து இந்த பாட்டில்ஸை ஊறுகாய் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இல்லைனா கருப்பட்டி, வெள்ளைப்பாகு இதெல்லாம் காய்ச்சி ஊற்றி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. நம்ம ஊறுகாயெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய்க்கு மேலே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற பொருள் எதுவுமே சீக்கிரமாக கெட்டு போகக்கூடாதுன்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் வந்து சுடு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப கொதிக்கிற தண்ணியெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு நல்ல சூடான தண்ணி. ஊறுகாய், வெள்ளைப்பாகு இந்த மாதிரி நம்ம நிறைய நாளைக்கு யூஸ் பண்ணுற பொருட்களை ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பாட்டிலை கரெக்டான மெத்தடில் க்ளீன் பண்ணணும். இப்போ இந்த சுடு தண்ணியில் நம்ம வந்து பாட்டிலை போட்டு வச்சிடலாம். உங்களுக்கு பாத்திரம் நல்லாவே பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் பாட்டில் ஃபுல்லாகவே மூழ்க வச்சுக்கலாம். எனக்கு வந்து பத்தலாதனால நான் வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கிறேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை எடுத்து தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு வெயில வச்சு ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா காய விட்டுருங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் வெயிலே இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு ஐடியா இருக்குது. இந்த பாட்டிலில் தண்ணி எல்லாத்தையும் நல்லா உதறிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அவனில் வச்சுருங்க. இப்போது இந்த பாட்டிலில் நீங்கள் எந்த பொருள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற பொருள் எவ்வளோ நாளானாலும் சரி கெட்டே போகாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். இதில் மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடானதும் இதில் மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய் கருவேப்பிலையை ஃப்ரை பண்ணும்போது இதோட ஃப்ளேவர் எண்ணெயில் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு ஃப்ரை பண்ண வேண்டிய மீன் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மீனில் பச்சை மிளகாய் கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கியிருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீனுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து காலிஃப்ளவர், சிக்கன் இதெல்லாம் ஃப்ரை பண்ணும்போது கூட இதே மாதிரி செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி வந்து போடுவாங்க. குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களுமே வந்து போடுறோம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம்லேயோ இல்லை ஃபெஸ்டிவல் நேரத்துலையோ இதை நம்ம குட்டீஸ்க்கு போட்டு விடும்போது பார்த்திங்கன்னா இந்த செயினோட மாற்ற இடம் கழுத்தில் பின்னாடி முடி எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி இழுக்கும்.
இந்த மாதிரி ஆகும்போது குட்டீஸ்க்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை அடுத்து நம்ம கலட்டும் போது முடி எல்லாமே நல்லா சுற்றிக்கிட்டு கலட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்குது. இந்த மாதிரி சின்ன சைஸ் செல்லோ டேப் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த செயினை குட்டீஸோட கழுத்தில் மாட்டினதுக்கு அப்புறமா செல்லோ டேப் வச்சு லைட்டாக இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது செயினில் வந்து முடி சிக்கிக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த செயின் எங்கேயாவது கலண்டு விழுந்து தொலைஞ்சிருமோ அப்படிங்கிற டென்ஷனும் நமக்கு இருக்காது. வந்து செல்லோ டேப் சுற்றி இருக்கிறதுனால செயின் கலண்டு விழுகிறதுக்கும் சான்ஸ் இல்லை. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொபைல் சார்ஜர் இருக்கும். மொபைல் சார்ஜர்னு மட்டும் கிடையாது, நான் இப்போ சொல்ல போகிற டிப் வந்து டேப், ஹெட்ஃபோன்ஸ் இந்த மாதிரி எல்லா ஒயர்ஸ்க்குமே பொருந்தும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஃபோன் கனெக்ட் பண்ணுறதுனால பெரும்பாலும் இந்த இடம் தான் பிஞ்சு போயிருக்கும். ஸோ நம்ம சார்ஜரில் இந்த மாதிரி பிய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி டைப்பில் பேனா இருக்கும். இந்த பேனாக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் ஸ்ப்ரிங்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்மளோட சார்ஜர் பிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சார்ஜர் புதுசாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரிங் எடுத்து நம்ம சார்ஜரில் மாட்டி விட்டுறலாம். பெரும்பாலும் ஃபோன் கனெக்ட் பண்ணுற இடத்துல தான் நமக்கு வந்து பியும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த ஸ்ப்ரிங்கை மாட்டிக்கணும். இந்த ஒயரோட இன்னொரு எண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளக் பாயிண்டில் மாட்டியிருக்கும். ஸோ அது வந்து ஸ்ட்ரைட்டாகவே இருக்கிறதுனால இந்த பக்கம் அந்த பக்கம் வளையாது. ஸோ பியறதுக்கு சான்ஸ் இல்லை. மொபைல் கனெக்ட் பண்ணுற இந்த எண்டு தான் நம்ம வந்து அடிக்கடி வளைச்சிட்டே இருப்போம். ஸோ இது வந்து ஈஸியாக பிஞ்சிரும். அதனால இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஸ்ப்ரிங்கு மாட்டிக்கணும். இப்போது ஸ்ப்ரிங் மாட்டினதும் பார்த்திங்கன்னா இந்த ஒயர் நமக்கு வளையவே வளையாது, ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். ஸோ இனிமேல் வந்து பியறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த டிப்பை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்டெண்டர் பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதை வந்து நம்ம என்ன தான் சுற்றி வச்சாலும் சரி மறுபடியும் மறுபடியும் கலண்டுட்டே தான் வரும். ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த எக்ஸ்டெண்டரை மறுபடியும் பிரிஞ்சிட்டு வராத மாதிரி ஒரு சூப்பரான மெத்தடில் நம்ம மாட்டி வைக்கலாம். எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எக்ஸ்டெண்டரை இந்த மாதிரி எடுத்துட்டு இடது கையை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இதை வந்து மேலேருந்து கீழே சுற்றக்கூடாது, அப்புறம் நமக்கு ப்ளக்கு கரெக்டாக மாட்ட வராது. ஒயர் எடுத்து இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த ப்ளக்கை மறுபடியும் ஃபஸ்ட்டில் இருக்க இந்த ஹோலில் மாட்டிருங்க. ப்ளக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஹோலில் மாட்டியிருக்கிறதுனால இந்த சைடும் நமக்கு வந்து ஒயர் பிரிஞ்சு போகாது. அதே மாதிரி இந்த சைடும் ஒயர் பிரியாது, நல்ல டைட்டாக இருக்கும், பிரியாது. இந்த ப்ளக்கை வந்து நீங்கள் செகண்டில் இருக்க ஹோலில் மாட்டினீங்கன்னா முன்னாடி இருக்கிற ஒயரெல்லாம் பிரிஞ்சிரும். ஸோ எப்போவுமே ஃபஸ்ட்டில் இருக்க ஹோலில் மாட்டிக்கங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா எக்ஸ்டெண்டரையுமே சுற்றி வச்சுக்கோங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் இது வந்து பிரிஞ்சு வராது. நம்ம தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.